அனைத்து ஊடக நண்பர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் வணக்கம் இன்றைய தினம் மேதகு ஆளுநர் உரைக்கு மாண்பு முதலமைச்சரவர்கள் பதில் உரையாற்றினார்கள் நேற்றைய தினம் மேதகு ஆளுநர் உரையின் மீது அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பாக பல்வேறு கருத்துக்களை நான் தெரிவித்திருந்தேன் அந்த கருத்துக்களுக்கு மாண்பு முதலமைச்சர் அவர்கள் பதிலுரையில் எந்த பதிலும் கிடைக்கவில்லை நேற்றைய தினம் நான் மாண்பு ஆளுநரையில் பேசிக்கொண்டிருந்த பொழுது இடையிலே குறுக்கிட்டு மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்கள் நீங்கள் முதலமைச்சர் இருந்த காலகட்டத்தில் ஒரு ஆரம்ப நிலையம் கூட திறக்கப்படவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டை தெரிவித்தார் இன்றைய தினம் ஆதாரத்தோடு சட்டமன்றத்திலே நான் எந்தெந்த தேதியில் ஜியோ வெளியிடப்பட்டது எத்தனை ஆரம்ப நிலையங்கள் புதிதாக ஆரம்பிப்பதற்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது என்ற விவரத்தை சட்டப்பேரவையில் நான் தெரிவித்தேன் பதினொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதினேழு அன்று பனிரெண்டு ஆரம்ப சுகாதாரங்கள் ஜிஓ நம்பர் நானூற்றி அறுபத்தி ஏழில் வெளியிடப்பட்டுகின்றன அதாவது பனிரெண்டு ஆரம்ப சுகாதார நிலையங்கள் புதிதாக ஆரம்பிப்பதற்கு ஜிஓ போடப்பட்டது அதே அதேபோல இருபது மூணு ரெண்டாயிரத்தி பதினெட்டு அன்று தமிழகத்தில் முப்பது ஆரம்ப நிலையங்கள் புதிதாக ஆரம்பிப்பதற்கு ஜிஓ நம்பர் தொண்ணூத்தி ஒன்னு அரசாணை வெளியிடப்பட்டுகின்றது அதற்கு மீண்டும் மறுப்பு தெரிவிக்கின்றார் நேற்றைய தினம் வேண்டுமென்றே திட்டமிட்டு நான் பேசுகின்ற பொழுது மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் குறுக்கிட்டு ஒரு தவறான உண்மைக்கு புறமான குற்றச்சாட்டை தெரிவித்த காரணத்தினாலே அவர் சொன்ன கருத்து பொய்யானது புறமானது ஏற்கனவே அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கின்ற பொழுது நான் முதலமைச்சராக இருக்கின்ற பொழுது ரெண்டாயிரத்தி இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை நாற்பத்தி ரெண்டு புதிய ஆரம்ப சுகாதார நிலையங்கள் திறக்கப்பட்டுக்கின்றன அதற்குண்டான ஜிஓ நம்பரையும் நான் குறிப்பிட்டிருக்கின்றேன் இதை எதற்காக சொன்னேன் என்றால் நேற்றைய தினம் அவர் பேசியது தினகரன் பத்திரிகையிலே வெளியில் வந்திருக்கின்றது அதற்காகத்தான் அதை மறுத்து இன்றைய தினம் சட்டமன்றத்திலே விளக்கத்தை கொடுத்திருக்கின்றேன் அதே போல திராவிட முன்னேற்ற கழக அரசு அமைத்து முப்பத்தி மூணு மாத காலம் ஆகிறது இந்த முப்பத்தி மூணு மாத காலத்தில் பல்வேறு புதிய திட்டங்களை அவர்கள் அறிவித்தார்கள் பல்வேறு பிரச்சனைகள் ஏற்படுகின்ற பொழுதெல்லாம் திட்டங்கள் அறிவிக்கின்ற பொழுதும் சரி பிரச்சனைகள் ஏற்படுவதும் சரி அதற்கென்று ஒரு குழுவை போடுவார்கள் இதுவரை ஐம்பத்தி ரெண்டு குழுக்கள் மேலாக போடப்பட்டதுக்காக எனக்கு தகவல் கிடைத்திருக்கின்றன. அவை இந்த ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு எத்தனை குழுக்கள் போடப்பட்டன எத்தனை குழுக்கள் முழுமையான அறிக்கையை அரசுக்கு சமர்ப்பிக்கப்பட்டிருக்கின்றன அந்த அறிக்கையின் பேரில் என்ன நடவடிக்கை இந்த அரசு எடுக்கப்படுகின்ற விவரத்தை நான் கேட்டேன் அதற்கு வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும் என்று கேட்டேன் அதையும் முதலமைச்சருடைய பதிலில் தெரிவிக்கப்படவில்லை அதோடு உலக முதலீட்டார் மாநாடு நடத்தினீர்கள் அந்த உலக முதலீட்டார் மாநாட்டினுடைய பட்டியல் எந்தெந்த தொழிற்சாலைகள் தமிழகத்திற்கு வருகின்றது என்ற விவரம் அதில் எவ்வளவு பேருக்கு வேலை கிடைக்கும் எவ்வளவு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டிருக்கும் என்ற விவரத்தையும் நீங்கள் பதில் தெரிவிக்க வேண்டும் சொன்னேன் அதையும் அவர்கள் தெரிவிக்கவில்லை அதோடு உங்கள் தொகுதியில் முதல்வன் என்ற திட்டத்தில் சுமார் இருபது புள்ளி முப்பது லட்சம் மனுக்கள் பெற்றதாகவும் அதில் பத்தொன்பது புள்ளி மூணு பூஜ்ஜியம் லட்சம் மனுக்கள் தீர்வு காணப்பட்டது என்று சொல்லியிருக்கின்றார்கள் சில விளக்கங்களை நான் கேட்டேன் இதில் எத்தனை மனுக்களுக்கு முழுமையான தீர்வு கிடைக்கப்பட்டிருந்தது நிராகரிக்கப்பட்ட விவரம் முதலமைச்சருடைய பதிலுரையில் தெரிவிக்க வேண்டும் என்றால் அதுவும் தெரிவிக்கப்படவில்லை மிக புயல் சென்னைக்கு வந்த பொழுது கனமழை புரிந்தது அதோடு சென்னை சுற்றியுள்ள சில மாவட்டங்களில் கனமழை பொழிந்து மக்களுக்கு உடைமைகள் சேதமடைந்தன இந்த கனமழையால் மக்களுக்கு நிறைய சேதங்கள் ஏற்பட்டது அப்படி சேதம் ஏற்படுகின்ற பொழுது அந்த அதற்காக செலவழித்த தொகை எவ்வளவு என்று கேட்டேன் அதற்கும் பதில் இல்லை போல் தென் மாவட்டங்களில் தூத்துக்குடி திருநெல்வேலி தென்காசி கன்னியாகுமரி போன்ற தென் மாவட்டங்களில் கனமழை பொழிந்தது அந்த கனமழை பொழிகின்ற பொழுது அங்கே கடும் சேதம் ஏற்பட்டது அந்த சேதத்திற்கு எவ்வளவு செலவு அரசின் மூலமாக செலவழித்தீர்கள் என்ற விவரத்தை கேட்டேன் அதுவும் அவர் பதில் தெரிவிக்கப்படவில்லை அதே போல ஒரு டில்லியின் பொருளாதார வளர்ச்சி என்று சொல்லியிருக்கின்றார்கள் அதற்கு என்ன யுத்திகளை கடைபிடிக்கின்றீர்கள் ஒரு டில்லியின் பொருளாதார பொருளாதார வளர்ச்சி என்று சொல்கிற சாதாரண விஷயம் இல்லை அதற்கு இந்த அரசு என்னென்ன யுக்திகளை கடைப்பிடிக்கின்றது என்ற விவரத்தை சட்டமன்றத்திலே பதில் உரையிலே தெரிவிக்க வேண்டும் அதுவும் தெரிவிக்கவில்லை அதே போல அவருடைய தேர்தல் அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கின்றார்கள் பதினொன்று புள்ளி ஏழு லட்சம் ஹெக்டர் தரிசு நிலங்களை சாகுபடிக்கு கொண்டு வரப்படும் என்று தேர்தல் அறிக்கையிலே குறிப்பிட்டிருக்கின்றன இதுவரை எத்தனை லட்சம் ஹெக்டர் தரிசு நிலங்களை இன்றைக்கு சாகுபடிக்கு கொண்டு வரப்பட்ட என்ற விவரத்தை நீங்கள் பதிலில் தெரிவிக்கிறோம் அதுவும் தெரிவிக்கப்படவில்லை அதே போல பத்து லட்சம் ஏக்கர் உள்ள இருபோக சாகுபடி பரப்பை இருபது லட்சம் ஏக்கராக உயர்த்தவும் சொன்னார்கள் அதைக்கும் உண்டான பதில் இந்த பதிலூரில் கிடைக்கப்படவில்லை அதோடு மாண்பு முதலமைச்சர் அவள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று மேட்டூருக்கே நேராக வந்து ஜூன் பன்னிரெண்டாம் தேதி உரிய காலத்திலே டெல்டா மாவட்ட விவசாயிகளுக்கு குருவை சாகுபடி குறித்த நேரத்திலே தண்ணீர் கிடைக்கும் என்ற அறிவிப்பை வெளியிட்டு தண்ணீரை திறந்து விட்டார்கள் ஆனால் நமக்கு ஒவ்வொரு மாதமும் கர்நாடக அரசு காவிரியை தண்ணீர் திறந்து விடும் அதை கேட்டு பெறவில்லை அதனால் தண்ணீரை ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூன் மாதம் ஏற்றுள்ளது தண்ணீர் திறக்கப்பட்டு விட்டது டெல்டா மாவட்ட விவசாயிகள் குருவை சாகுபடிக்காக அவர்களும் ஆஹா திறந்து விட்டுவிட்டார் என்று சொல்லி அவர்களும் குருவி சாகுபடி செய்து விட்டார்கள் ஆனால் முழுமையான தண்ணீர் கிடைக்காத காரணத்தினால் கிட்டத்தட்ட அஞ்சு புள்ளி ரெண்டு லட்சம் ஹெக்டர் குறுவை சாகுபடி செய்யப்பட்டதில் மூன்று புள்ளி அஞ்சு லட்சம் ஹெக்டர் அந்த பயிரிட்ட பயிர்கள் தண்ணீர் இல்லாமல் கருகி விட்டன அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கின்ற பொழுது ஒவ்வொரு ஆண்டும் குறுவை சாகுபடிக்கு பயிர் காப்பீட்டு திட்டத்தில் விவசாயிகள் சேர்த்துக் கொள்வோம் ஆனால் இந்த விடியா திமுக அரசு திராவிட மாடல் ஆட்சி என்று சொல்லிக்கொண்டு ஆட்சி செய்கின்ற திரு ஸ்டாலின் அவர்கள் இந்த குறுவை சாகுபடிக்கு பயிர் காப்பீட்டு திட்டத்தில் சேர்க்கப்படாத காரணத்தினால் இந்த குறுவை சாகுபடி செய்த விவசாயிகள் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு காப்பீட்டு திட்டத்தின் மூலமாக அவர்களுக்கு அந்த காப்பீட்டுத் தொகை கிடைக்கவில்லை அதை இந்த அரசு செய்த தவறு இந்த அரசு செய்த காரணத்தினால் விவசாயிகள் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு அந்த பயிர் காப்பீட்டுத் திட்டத்தில் நிவாரணம் கிடைக்கவில்லை ஒரு ஹெக்டருக்கு எண்பத்தி நாலாயிரம் ரூபாய் பயிர் காப்பீட்டு திட்டத்தில் செய்திருந்தால் கிடைத்திருக்கும் அதை இந்த அரசு வழங்க வேண்டும் என்று நான் தெரிவித்தேன் அதற்கும் பதில் இல்லை அது மட்டுமல்லாமல் அதற்கு பிறகு மழையை நம்பி நிலத்தடி நீரை நம்பி சம்பா தாளடி போன்ற பயிர்களை விவசாயிகள் பயிரிட்டார் அதற்கும் உரிய நேரத்தில் தண்ணீர் திறக்கவில்லை காலம் தாழ்த்தி தண்ணீர் பத்து நாட்கள் திறந்தனால் அந்த பயிர்களும் வாடிக்கொண்டிருக்கின்றன பல பயிர்கள் சம்பா தாலடி பயிர்கள் இன்றைக்கு கருகிவிட்டன அதையெல்லாம் வேளாண் துறை அதிகாரிகளும் வருவாய்த்துறை அதிகாரிகளும் முழுமையாக கணக்கிட்டு ஒரு ஹெக்டருக்கு ஒரு ஏக்கருக்கு ரூபாய் இழப்பீட்டுத் தொகை வழங்க வேண்டும் என்று நான் என்னுடைய வேதக ஆளுநர் உரைகளை நான் தெரிவித்தேன் அதற்கும் பதில் அளிக்கவில்லை அதோடு இன்றைய தடவை விலைவாசி உயர்ந்து விட்டது அந்த விலைவாசி உயிருடைய பட்டியலை நான் படித்தேன் இன்றைக்கு ஏழை எளிய நடுத்தர மக்கள் அன்றாடம் உழைத்து வாழுகின்ற மக்களுக்கு இந்த விலைவாசி என்பது மிகப்பெரிய சுமை அதை இந்த ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு விலைவாசி உயர்ந்திருக்கின்றது என்ற பட்டியலை நேற்றைய தினம் படித்தேன் அந்த விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்துவதற்கு மான் முதலமைச்சரிடத்தில் எந்த பதிலும் இல்லை கட்டுமான பொருக்குழு விலை உயர்கின்ற பொழுது அத்தியாவசிய பட்டியலில் சேர்க்கப்படும் என்று திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் அறிக்கையில் குறிப்பிட்டிருந்தார்கள் அதை நான் கடந்த ஆண்டே சுட்டிக்காட்டினேன் இன்று வரை கட்டுமான பொருட்கள் விலை இறக்கவே இல்லை அதையும் சுட்டிக்காட்டினேன் திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் அறிக்கையில் குறிப்பிட்டவாறு கட்டுமான பொருட்களின் விலை உயர்ந்திருக்கின்றது இன்றைக்கு செங்கல் விலை உயர்ந்திருக்கின்றது ஜல்லி விலை உயர்ந்திருக்கிறது எம்சாண்ட் விலை உயர்ந்திருக்கின்றது மலர் விலை உயர்ந்திருக்கின்றது கம்பி விலை உயர்ந்திருக்கின்றது சிமெண்ட் விலை உயர்ந்திருக்கின்றது ஆகவே கட்டுமான தொழில் ஈடுபட்டுகின்ற லட்சக்கணக்கான தொழில்கள் பாதிக்கப்படுகிறார்கள் அந்த தொழிலாளர்கள் வேலை இழிக்கின்ற சூழ்நிலை இருக்கின்ற காரணத்தினாலே நடுத்தர ஏழை மக்கள் வீடு கட்ட முடியாத ஒரு சூழ்நிலை இந்த விலை உயரால் பாதிக்கப்பட்டுகின்றார்கள் இதையெல்லாம் கருத்திலே கொண்டு இந்த நீங்கள் அறிவித்தவாறு அத்தியாவசிய பட்டியலில் இதை சேர்க்கப்பட்டு இந்த விலை ஏற்றத்தை குறைக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தேன் அதற்கும் பதில் இல்லை அதோடு திராவிட முன்னேற்ற கழகம் தேர்தல் அறிக்கையிலே ஐநூற்றி இருபது அறிவிப்புகளை வெளியிட்டார்கள் அந்த ஐநூற்றி அறுபது அறிப்புகளே இதுவரை ஒரு பத்து சதவீத அறிவிப்புகள் தான் நிறைவேற்றப்பட்டிருக்கு மீதியுள்ள தொண்ணூறு சதவீத அறிவிப்புகள் இன்னும் நிறைவேற்றப்படவில்லை ஆனால் முதலமைச்சர்களும் மற்ற அமைச்சர்களும் எங்கே பொதுக்கூட்டத்துக்கு சென்றாலும் அல்லது பேட்டி அளித்தாலும் பத்திரிகை வாயிலாகும் இவர்கள் ஆட்சி அமைந்த பிறகு தொண்ணூற்றி இவர்கள் அறிவித்த ஐநூற்றி இருபது அறிவிப்புகள் தொண்ணூத்தி தொண்ணூத்தி ஐந்து சதவீத அறிவிப்புகள் நிறைவேற்றப்பட்டதாக பச்சை பொய்ய சொல்லிக் கொண்டிருக்கின்றால் அதற்கு உதாரணமாக சில அறிவிப்புகளை கோடிட்டு காட்டின அதற்கும் பதில் இல்லை பார்த்தீங்கன்னா முக்கியமான அறிவிப்பு அதாவது நிறைவேற்ற முடியாத அறிவிப்பை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற பொது போது இன்னைக்கு விஞ்ஞான முறைப்படியிலே கவர்ச்சிகரமாக மக்களை கவர்கின்ற விதத்திலே அறிவிப்பை வெளியிட்டார்கள் அதில் சில அறிவிப்புகள் நிறைவேற்ற இதுவரைக்கும் நிறைவேற்றாத அறிவிப்புகள் சிலவற்றை தான் சொன்ன நிறைய தொண்ணூறு சதவீதம் நிறைவேற்றப்படவே இல்லை அதில் அறிவிப்பெண் முப்பத்தஞ்சு உணவுப் பொருட்களுக்கு குறைந்தபட்ச ஆதரவிலை அறிவிப்பெண் நாற்பத்தி ரெண்டு நூறு நாட்கள் ஊரக வேலை நாட்கள் நூற்றி ஐம்பதாக உயர்த்தப்படும் அறிவிப்பெண் எழுபத்தஞ்சு நெல் கரும்புக்கு அவர்கள் நெல்லுக்கு கூண்டாலுக்கு ரெண்டாயிரத்தி இருபது ரூபாய் வழங்கப்படும் சொன்னாங்க கரும்புக்கு ஒரு மெட்ரிக் டன் எண்ணுக்கு நாலாயிரம் ரூபாய் வழங்கப்படும் சொன்னாங்க இதுவரைக்கும் வழங்கலை நேற்றை தான் அமைச்சர் சொல்கிறாரு இன்னும் முப்பத்தி மூணு மாதம் தான் இருக்குது இன்னும் எஞ்சி பகுதி இருக்குல்ல அப்போ நாங்கள் உயர்த்திட்டு சொல்கிறாங்க அது எப்படியெல்லாம் மக்களை ஏமாற்றம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அதே போல அறிவிப்பு எண்பத்தி மூணு காவிரி குண்டாறு இணைப்பு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி இருக்கின்ற பொழுது நீண்ட நாட்களாக அந்த ஐந்து மாவட்ட மக்கள் வறட்சியான பகுதியில் வாழ்கின்ற விவசாயிகள் விவசாய தொழிலாளர்கள் தங்கள் பதிலிருக்கின்ற ஏரிகள் குளங்கள் நிரப்பப்பட வேண்டும் அதற்காக காவிரி குண்டார் திட்டத்தை நீங்கள் நிறைவேற்ற வேண்டும் என்று வேண்டுகோள் வைத்ததன் விளைவாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு என்ற பொழுது நான் முதலமைச்சர் என்ற பொழுது நேரடியாக காவிரி குண்டார் இணைப்பு திட்டத்தை நிறைவேற்றுவதற்காக அடிக்கல் நாட்டி அந்த பணி துவங்கப்பட்டது அதற்கு இதுவரை எந்த நிதியும் ஒதுக்கப்படவில்லை அது கிடைப்பிலே போட்டுவிட்டார் அறிவிப்பு நூற்றி பன்னெண்டு சேது அறிவிப்போட அறிவிப்போடு போச்சு அறிவிப்பெண் நூற்றி ஐம்பத்தி ரெண்டு போக்குவரத்து பணியாளர் மீண்டும் பழைய ஒய்ந்து வழங்கப்படும் இன்றைக்கு போராடி கொண்டிருக்கின்றார்கள் இன்றைக்கு இவர்கள் அறிவித்த அறிவிப்பின்படி போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு தேவையான பணப்பலன் வழங்க வேண்டும் என்று அவர்கள் வாதாடிக்கொண்டிருக்கிறார்கள் இன்னும் இந்த அரசு செவி சாய்க்கவில்லை நூற்றி அறிவிப்பெண் நூற்றி ஐம்பத்தி ஒன்பது உயர்கல்வி கல்விக்கடன் அதுவும் இதுவரைக்கும் அறிவிக்கலை நூற்றி அறுபது அறிவிப்பெண் நீட் தேர்வு ரத்து ஆட்சிக்கு வந்தவுடன் முதல் கையெழுத்து நீட் தேர்வு ரத்து செய்யப்படும் இன்னும் ஒருபடி மேலே போய் விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள் சொன்னார் நீட் தேர்வு ரத்து செய்வதற்கு ரகசியம் என்று சொன்னார் இதுவரைக்கும் ரகசியத்தையே கண்டுபிடிக்க முடியல நீயாவது கண்டுபிடிப்பார் என்று எதிர்பார்க்கிறோம் அதே போல அறிவு பெண் இருநூத்தி இருபத்தி ஒன்று இரு மாதங்களுக்கு முறைக்கு பதில் மாதம் ஒரு முறை மின் கணக்கீடு அளவு செய்யப்படும் அதாவது ரெண்டு மாசத்துக்கு மின் க மின் அளவீடு எடுத்துக்கிட்டு இருந்த ஒரு மாசத்துக்கு சொன்னாங்க அதுவும் செய்யல அறிவு பெண் இருநூத்தி இருபத்தி ரெண்டு நிலை கட்டணம் ஐம்பத்தி தடை செய்யப்படும் சொன்னாங்க அதுவும் இல்லை இரநூத்தி நாற்பது நியாய விலைக்கடையில் மாதந்தோறும் ஒரு கிலோ சர்க்கரை கூடுதலாக வழங்கப்படும்னாங்க அதுவும் இருக்குல்ல இரநூத்தி இருபத்தஞ்சு அறிவிப்பெண் தாலிக்கு தங்க இருபத்தாயிரம் முப்பதாயிரம் உயர்த்தப்படும் அதாவது இரு ஐம்பதாயிரத்து அறுபதாயிரம் உயர்த்தப்படுறாங்க திட்டத்தையே நிறுத்திக்கிட்டாங்க அதுதான் இந்த ஆட்சியினுடைய சாதனை அறிவிப்பெண் முந்நூற்றி ஒன்பது அரசு வழிகளுக்கு பழைய ஓய்வு திட்டம் வழங்கப்படும் நாங்கள் அது போராட்டத்துக்கு வந்துட்டாங்க நேற்றையம் கூட அழைத்து பேசியிருக்கிறாங்க என்ன தீர்வு படி படிக்காத விலையை ஏமாத்துகிறாங்க படிச்சு விலை ஏமாத்துகின்ற ஒரே அரசு திராவிட மாடல் அரசு தான் அதோட நான் ஏற்கனவே சொல்லி நானூற்றி அறுபத்தெட்டு இந்த கட்டுமான பொருட்களை விளைவிட்டு நான் சொல்லிட்டேன் அதுவும் எந்த அறிவிப்பும் அவர் வெளியிடலை அறிவிப்பு நானூற்றி எண்பத்தி ஏழு சொத்து வரி அதிகரிப்ப மாட்டாதுன்னு சொன்னாங்க இதில் சொல்லிட்டு ஆட்சிக்கு வந்த உடனே வீட்டு வரியை உயர்த்திக்கிட்டாங்க கடை வரியை உயர்த்திட்டாங்க மின் கட்டணத்தை உயர்த்திட்டாங்க எது இதெல்லாம் உயர்த்த மாட்டேன்னு சொன்னாங்களோ அத்தனையும் உயர்த்திய அரசாங்கம் தான் அஇஅதிமுக அரசாங்கம் அதாவது ஐநூற்றி மூணு அறிவிப்பு எரிவாயு சிலிண்டருக்கு மானியம் நூறுரூவா வழங்கப்படுனாங்க கனவுல தான் மக்கள் இருக்காங்க என்ன நனவாகலை அதே மாதிரி ஐறு அறிவிப்புன்னு ஐநூற்றி நாலு பெட்ரோல் டீசல் விலை குறைக்கப்படுனாங்க ஆட்சிக்கு வந்த பிறகு பெட்ரோல் மட்டும் கொஞ்சம் குறைச்சிட்டாங்க அதுக்கு பிறகு பெட்ரோல் டீசல் விலை குறைக்க விலை சொன்னபடி அதே இதையெல்லாம் முக்கியமான அறிவிப்புகள் ஆகவேதான் நான் சொன்னேன் திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் நேரத்தில் அறிவிக்கப்பட்ட ஐநூற்றி இருபது அறிவிப்புகளில் வெறும் பத்து சதவீத அறிவிப்புகள் தான் நிறைவேற்றப்பட்டுள்ளது மீதமுள்ள தொண்ணூறு உள்ள தொண்ணூறு சதவீத அறிவிப்புகள் இன்னும் நடைமுறைக்கு வரவில்லை அதற்குண்டான பதில் வெள்ளை அறிக்கை வெளியேறும் சொன்னால் அதுவும் இல்லை அதேபோல் நான் பேசுவதை நேர நேரில் ஒளிபரப்பது கிடையாது நான் பேச மட்டும் கட் பண்ணிட்டாங்க அதற்கு பிறகு சட்டமன்றம் முடிந்த பிறகு அது சில எல்லாம் எடிட் பண்ணி அதை வந்து கொடுப்பாங்க அதுவும் நேற்று கொடுக்க மறுத்துட்டாங்க இதுதான் இந்த அரசு இன்னொன்று கொடுக்கணும் அதோடு இன்றைய தினம் நேற்றைக்கும் இன்றைக்கும் மாற்றுத்திறனாளிகள் அவருடைய ஒன்பது அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி அவர்கள் வெவ்வேறு காவல் ஆணையர் அலுவலத்துக்கு அருகில் போராட்டம் நடத்தி வந்தாங்க நேற்றைய தினம் அந்த பார்வையற்றவர்கள் மாற்றுத்திறனாளிகளை கைது செய்து விடுதலை செய்தார்கள் இன்றைய தினமும் அவள் போராட்டம் நடத்தினார்கள் அவள் போராட்டம் நடத்தியவர்களை கைது செய்யக்கிட்டார்கள் அதை பற்றியும் முதலமைச்சருடைய கொண்டு வந்தேன் அவள் கேட்பதெல்லாம் இன்றைக்கு பார்வையற்றோர் பார்வை குறைபாடு உள்ளவர்களுக்கு ஒரு சதவீதம் வழங்க வேண்டும் என்று அரசாணையிலே குறிப்பிட்டிருக்கிறது அதில் தான் அவர்கள் கேட்குறார் பார்வையற்றவர் அதுதான் கேட்குறாங்க அதில் அரசு பள்ளி அரசு கல்லூரியில் கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கு மேற்பட்ட பணியிடங்கள் காலியாக இருக்கின்றது அதில் இந்த பார்வையற்றவர்களுக்கு பார்வை குறைபாடு உள்ளவர்களுக்கு எங்களுக்கு அந்த பணி நியமனம் கிடைப்பதற்கு இந்த அரசு வழிவகை செய்ய வேண்டும் என்று போராட்டம் நடத்தினார் என்று நான் மாண்பு முதலமைச்சரை கேட்டேன் மாண்பு அமைச்சர்கள் எழுந்து இதற்கு பதில் சொல்லாமல் ஏதாவது பதிலை சொல்லி அதையும் கைவிட்டிருக்கார் இதெல்லாம் விமர்சனம் இல்ல இது உண்மை போதாது எப்படி வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற பொது போது திராவிட முன்னேற்ற கழகம் அறிவிக்கப்பட்ட அறிவிப்பின்படி நான் இதை பேசிட்டு இருக்கிறேன் இந்த ஆட்சி அமைந்த பிறகு என்ன திட்டங்களை கொண்டாந்துருக்கிறாங்க இந்த ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல அனைத்திந்தி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி கின்ற பொழுது மக்களை கடனாளி ஆக்கி விட்டார்கள் என்று குறிப்பிட்டார் ஏன் முதலமைச்சர் குறிப்பிட்டாங்க அமைச்சர்லாம் குறிப்பிட்டாங்க இன்றைக்கு ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த முப்பத்தி மூணு மாத காலத்தில் ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரம் கோடி கடன் வாங்கியிருக்கிறாங்க ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரம் கோடி கடன் வாங்கியிருக்கிறேன் என்ன புதிய திட்டத்தை கொண்டு வந்தார்கள் உங்களுக்கு அத்தனை பேருக்கும் பத்திரிகா ஊடகங்கள் அத்தனை பேருக்கும் தெரியும் என்ன புதிய திட்டத்தை கொண்டு வந்து அதனால் மக்கள் என்ன நன்மை பெற்றுக்கிறாங்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி இருக்கின்ற பொழுது இன்றைக்கு ஏழை எளிய மக்கள் அந்த குடும்பத்தில் இருந்த மாணவ மாணவியை மடிக்கணி கொடுத்தோம் சுமார் ஐம்பத்தி ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் பேர் கொடுத்தோம் ஐம்பத்தி ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் பேர் கொடுத்தோம் அதுக்கு மட்டும் சுமார் ஏழாயிரம் கோடி கொடுத்தோம் தாலிக்கு தங்கம் உடைய தேர்தல் அறிக்கையிலேயே சொல்லியிருக்கிறாங்க அதை விட உயிர்த்தி வளங்கன்னு சொன்னாங்க நாங்கள் கொண்டு வந்த திட்டத்தை இப்போ ரத்து பண்ணிக்கிட்டேன் அம்மா மிடிக்கல் இன்னைக்கு ரத்து பண்ணிட்டாங்க அதோட ரெண்டாயிரத்தி பதினாறில் விவசாயிகள் கடன் தள்ளுபடி சொன்னாங்க அம்மா தள்ளுபடி செஞ்சாங்க அதே போல் நிறைய கல்லூரிகளை திறந்தோம் நிறைய பாலங்களை கட்டி கொடுத்தோம் இந்தியாவிலேயே தார் சாலை அதிக நீளம் உள்ள மாநிலம் என்ற பெருமையை பெறுகின்ற அளவிற்கு அதிகமான தார் சாலை அமைத்து கொடுத்தோம் அடிப்படை வசதி நிறைய தடுப்பணைகளை கட்டணும் நஞ்சை புகழ தடுப்பணை ஆதனூர் குமாரமத்தில தடுப்பணை அத்திக்கடை அவனாசி திட்டம் நூறு ஏரி வறண்ட ஏரிகளுக்கு நூறு நீர் நிரப்புகின்ற திட்டம் சேலம் மாவட்டத்தில் குடிமராம திட்டத்தில் ஆயிரத்தி இரநூத்தி நாற்பது கோடி இப்படி பல திட்டங்களை நாங்கள் நிறைவேற்றிக்கிறோம் ஒரு திட்டமாவது இந்த ஆட்சி வந்து நிறைவேற்றிருக்காங்களா ஒரு பெரிய திட்டமாக நிறைவேற்றிருக்காங்களா அது மட்டும் இல்லை மெட்ரோ ரயில் திட்டம் சுமார் அறுபத்தி மூணாயிரம் கோடிக்கு நான் கூட அம்மாவோட இருக்கின்றோம் அம்மா அரசு இருக்கின்றோம் நான் முதலமைச்சர் இருக்கின்றோம் மத்திய உள்துறை அமைச்சர் அழைத்து வந்து அடிக்கல் நாட்டணும் இதுவரைக்கும் இந்தியாவிலேயே ஒரே காலகட்டத்தில் ஒரு திட்டத்துக்கு அறுபத்தி மூணாயிரம் கோடிக்கு அடிக்கல் நாட்டி சரித்திரம் கிடையாது அந்த வரலாற்றையும் அதிமுக அரசு தான் படைச்சது அதனுடைய பணி என்னன்னு கேட்டேன் நேற்று தினம் பேசுகின்ற பொழுது மெட்ரோ ரயில் திட்டம் கட்டம் ரெண்டு ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன இந்த ஆரம்பிக்கப்பட்ட பிறகு ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பொழுது திராவிட முன்னேற்ற ஆட்சி வந்திருக்குது அந்த ஆட்சிக்கு வந்த பிறகு என்னென்ன எவ்வளவு தூரம் இன்றைக்கு மெட்ரோ ரயில் பாதை அமைச்சிருக்கிறீங்க அதற்கு செலவழித்த தொகை எவ்வளவு மத்திய அரசிடம் வந்து எவ்வளவு தொகை வந்தது என்ற விவரங்கள்லாம் பதிவு தெரிவிக்கணும் அதையும் தெரிவிக்கல

ஒரு அரசாங்கம் என்பது ஆளுங்கட்சி எதிர்கட்சி ஒரு நாணயத்துக்கு இரு பக்கம் மாதிரி இன்னைக்கு எதிர்கட்சி எந்த அளவுக்கு வலிமையாக இருக்கிறது அவ்வளவு ஆளு கட்சி சிறப்பாக செயல்பட முடியும் ஆக இன்னைக்கு மக்கள் நம்பி நம்பித்தான் இருக்கின்றார் ஆக எதிர்கட்சி மக்களுடைய பிரச்சனையை சுட்டி காட்டுவது என்னுடைய கடமை அதற்குரிய பதில் கிடைக்க வேணும் பதிலே இல்லையே ஆமா நாங்க சொல்லிதான் இருக்க கவர்மெண்ட் வச்சுருக்கீங்க எது கவர்மெண்ட் இருக்கிறீங்க யாருக்கிட்ட கவர்மெண்ட் கொடுத்தது உங்களுக்கு தானே கவர்மெண்ட் கொடுத்தாங்க நீங்க தானே அதை செய்வேணும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி கண்ட பொழுது காவிரி நதி பிரச்சனை ஐம்பது ஆண்டு காலம் சட்ட போராட்டம் நடத்தினாங்க உச்ச நீதிமன்றத்தில் சரியான தீர்ப்பை நாங்கள் பெற்றோம் தீர்ப்பு பெற்ற பிறகு அதை நடைமுறைப்படுத்த காலதாமதம் மத்திய அரசாங்கம் கூட்டணியில் இருந்தாலும் எங்களுடைய நாடாளுமன்ற முப்பத்தி ஏழு பேர் தொடர்ந்து இருபத்தி ரெண்டு நாட்கள் உச்ச நீதிமன்றம் அளித்த தீர்ப்பை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று நாடாளுமன்றத்தை ஒத்தி வைத்த வரலாறு படைத்த கட்சி அதிமுக கட்சி நீங்கள் ஏதாவது ஒன்றுதா செஞ்சீங்களா உங்களுக்கு நிதி வழி இல்லை உடனே எங்கே கேட்கணும் கேட்குற இடத்துல கேட்டால் தாங்க நிதி வரும் எங்கிட்டயே நாளாக இல்லையே ஒருத்தர் இருந்தார் அவரும் போயிட்டாங்க ஆக கேட்க வேண்டிய இடத்துல கேட்டால் தானே நிதி கிடைக்கும் உங்களுக்கு எத்தனை இருக்காங்க கிட்டத்தட்ட முப்பத்தொம்பது முப்பத்தெட்டு பேர் இருக்கிறாங்க பாண்டிச்சேரிச்சு நாற்பது நீங்கள் நாடாளுமன்றத்தில் உங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் இந்தியா கூட்டணி வேறு வச்சுட்டீங்க கூட்டணி கட்சிகளாம் சேர்ந்து எங்களுக்கு கிடைக்க வேண்டிய நிதியை கொடுங்க அப்படின்னு கேட்கலாம்ல ஏன் கேட்க மறுக்கிறீங்க அனைத்து இந்திய திராவிட முன்னேற்ற கழகம் நாங்கள் எப்படி போராடணும் போராடும் கிட்ட தானே விடிய காலம் பிறந்தது அதே போல நமக்கு கிடைக்க வேண்டிய பங்கு நமக்கு கிடைக்க வேண்டிய மத்திய அரசு நமக்கு கிடைக்க வேண்டிய நிதி பெறுவதற்கு நாடாளுமன்றத்தில் நீங்கள் என்ன குரல் கொடுத்தீங்க எத்தனவோ நாடாளுமன்றம் தள்ளி வச்சுக்கோங்க எதுவுமே செய்யலையே சும்மா அளவு தானே பேசுறீங்க அப்புறம் நேற்று நே ஒரே நிமிஷம் நேற்று தினம் இன்றைக்கு காலையில் ஒரு பத்திரிகையில் பார்த்தோம் திமுகவும் அண்ணா திமுகவும் ஒன்னாச்சி அப்படி தலைமாதிரி ஒரு பத்திரிகை போட்டுருக்காங்க அப்படி தோல் மேலே கையை போட்டு போகிற மாதிரி ஏங்க உங்களுக்கு பத்திரிக்கை வைக்கிறதுக்கு நாங்கள் தான் கிடைச்சுமா நல்லா சிந்திச்சு பாருங்க சரி செய்து அல் உருது பத்திரிக்கையாளர்கள் இன்றைக்கு தர்மநிதியாக பத்திரிகை வெளியிட வேண்டும் புரட்சி தலைவர் எம்பிஆர் அந்த கட்சியை துவக்கிறதே திமுக ஒரு தீய சக்தியிட்டதான் அந்த கட்சியை துவக்கியிருக்கிறோம் அதிலிருந்து எங்களுக்கு எதிரி திராவிட முன்னேற்ற கழகம் தான் மற்ற எந்த கட்சியும் கிடையாது வேண்டுமென்றே திட்டமிட்டு எங்களை கொச்சப்படுத்தி தரம் தாழ்த்தி பத்திரிகை நிறுத்திக் கொள்ள வேண்டும் உங்களுக்கு திமுக எப்படி முரசலியோ அது மாதிரி பாரத ஜனதாவுக்கு தினமலர் ஒரு முரசலி மாதிரி காட்சியளித்துக் கொண்டிருக்கின்றனர் இதையெல்லாம் தயவு செய்து எண்ணி பார்த்து போட வேண்டும் நீங்கள் பத்திரிகையில வெளியிட வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன் எங்களுக்கு அந்த மாதிரி படமே வள்ளிய அந்த தானே எங்களுக்கு தெரியும் அதாவது எங்களுக்கு அந்த மாதிரி வாய்ப்பு இல்லப்பா வாய்ப்பு இருந்தா எங்களுக்கு அதை பத்தி தெரியும் பத்திரத்தை பத்தி எல்லாம் தெரியும் எங்களுக்கு தெரியல இப்பதான் நீங்க சொல்லிக்கிறீங்க அதே எங்க ஆளுநர் சொன்னாங்க வரும்போது அது முழுவதும் கிடைச்ச பிறகு நான் தகவல் சொல்லுவேன் ஏன் இங்க இருக்கிற திமுக வாங்கலையா வாங்காத கட்சி அண்ணா திமுக கட்சி ஒண்ணுதான் புரியுதுங்களா அதாவது நாங்க சொல்றது நீங்க பாரத ஜனதாவுடைய திமுக வாங்கன்னு சொல்ல மாட்டேங்கிறீங்களே பயந்துட்டு சொல்ல மாட்டேங்கிறீங்களே அது வாங்கியிருக்காங்களே அவையெல்லாம் பதில் சொல்லிட்டோம் அப்பதானே வெளியில் வரும் இப்படி தடுத்தா தான் எங்களை போல் இருக்கிற கட்சி நடத்துறதுக்கு வாய்ப்பா இருக்கும் ஏன்னா ஏகப்பட்ட பணம் இவர் கொள்ளையடிக்கிறது மட்டும் இல்லாம இது மாதிரி பத்திரத்தின் மூலம் நிறைய நீதி திரட்டி எங்களை போல் இருக்கிற கட்சி ஒடுக்குறாங்க நெசுக்கிறாங்க நிச்சயமா வரவேற்கிறோம் அதுவும் சொன்னேன் இந்த ஆட்சி வந்தவரை என்ன செஞ்சாங்க ஒன்றுமே கண்டுக்கலை நல்லா சிந்திச்சு பாருங்கள் காவிரி மேலாண்மை காவிரி நீர்முறைப்படுத்து கண்டு அமைக்கப்பட்டிருக்கு அதனுடைய பணி செய்யாமல் அதுக்குன்னு ஒரு வரையறுக்கப்பட்டிருக்கிறது அதனுடைய பணி அதாவது முறைப்படுத்த முடியும்னா அங்கே எவ்வளோ தண்ணி வருது எவ்வளோ டேம் இருக்குது என்னென்னு பரிந்துரைத்து ஆணையத்துக்கு வந்து ஆணையம் வந்து ஒவ்வொரு மாதம் கூடி அதுக்கு சம்மந்தப்பட்ட மாநிலத்தில் எவ்வளோ தண்ணின்னு பகிர்ந்து கொடுப்பாங்க அதுதான் அதனுடைய வேலை நாங்கள் இருக்கும்போது என்ன இதே மாதிரி கொண்டு வந்தாங்க கர்நாடக அரசுக்கு கொண்டு வந்தாங்க நாங்கள் கடுமையை எழுத்தோம் அதை நிராகரிச்சிட்டாங்க அது மட்டும் இல்லை நான் மத்திய நீர்வள ஆணைய நினைக்கிறேன் அவர் மீது நாங்கள் உச்ச நீதிமன்றம் மான் நஷ்ட விளக்க போட்டோம் இன்றைக்கு என்ன ஆச்சு இன்றைக்கு ஆளுகின்ற திராவிட முன்னேற்ற கழகம் திராவிட மாடல் ஆட்சி சொல்லின்றவர் அந்த ஆணையத்து கூட்டத்தில் கலந்துக்கிட்டு அங்கே வந்து என்ன பேசுறான்னு எங்களுக்கு தெரியாது பத்திரிக்கை ஊடகத்திலையும் பார்க்கறது தான அமைச்சர் சொல்றதுன்னு எங்களுக்கு தெரியும் நாங்கள் எதிர்க்கட்சி அதனால் அதில் வந்து இன்னைக்கு சென்ட்ரல் கமிஷன் சென்ட்ரல் சென்ட்ரல் வாட்டர் கமிஷனுக்கு இன்னைக்கு அதுக்கு வந்து சுபாஷ் செட்டி அனுப்பிச்சிருக்கிறாங்க அப்போ ஏதாவது நடவடிக்கை எடுத்துகிட்டே என்ன ஆகுது அதுதான் நான் இதெல்லாம் பேசுகிறேன் ஏன் இவ்வளவு வாரமாக இருக்கிறீங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு ஐம்பது ஆண்டு காலம் போராடி உச்ச நீதிமன்றத்தில் நல்ல தீர்ப்பு நாங்கள் பெற்று தந்ததை அதை கூட காப்பாற்ற மாட்டேங்கிறீங்க உச்ச நீதிமன்றம் தெளிவாக தீர்ப்பு கொடுத்துருக்குது ஆணையத்துக்கு என்ன பவரு இதுக்கு என்ன பவருன்னு மத்திய அரசாங்கம் நிர்ணயிக்கப்படும் அந்த அதிகாரத்துக்கு அப்பாற்பட்டு போகின்ற பொழுது நீங்க வந்து ஏன் அந்த கூட்டத்தில் கலந்துக்கிறீங்க நிராகரிக்க வேணும்ல அதுதான் நேற்று பேசணும் பரவாயில்ல இப்ப நான் இருக்கிறேன்னு சொல்லிக்கிட்டாருல இது வரைக்கும் அடிமை கிடுமின்னு பேசுன முதலமைச்சர்கிட்ட அவர் வாயிலிருந்து வந்துட்டு இல்லை பதில் எதுக்குறான்னு வாயில் வந்துட்டு கற்றுக்கிட்டிங்களா எதுக்கெல்லாம்னு சொல்லிட்டார்ல நீங்கள் தானே சொன்னீங்க அதுவே அனத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் கூட்டணியில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் மக்களுடைய பிரச்சனை தமிழ்நாட்டு மக்களுக்கு சாதகமாக இருந்தால் ஆதரிப்போம் பாதகமாக இருந்தால் எதிர்ப்பு அது ஆளுகின்ற போது கூட்டணியாக இருந்தாலும் சரி அல்லது கூட்டணி இல்லாமல் வெளியில் இருந்தாலும் எங்களுக்கு எஜமானர்கள் தமிழ்நாட்டு மக்கள் தமிழ்நாட்டு மக்கள் தான் எங்களுக்கு வாக்களித்து எங்களுடைய வேட்பாளரை வெற்றி பெற செய்து நாடாளுமன்றத்துக்கு அனுப்புகிறார்கள் இங்கே இருக்கின்ற மக்களுடைய குரல் நாடாளுமன்றத்தில் ஒழிக்க வேண்டும் அதற்காக தான் நாங்கள் கட்சி வச்சு நடத்திட்டு இருக்கிறோம் இவர்களைப் போல பதவிக்கு அதிகாரத்துக்கு நாங்கள் எப்பொழுதுமே நாங்கள் வந்து அடிமையாக இருந்தது கிடையாது மக்கள் குறித்து சேவை செய்வதுதான் எங்களுடைய கட்சியுடைய நோக்கம் அதுதான் எங்களுடைய தலைவர்கள் வகுத்து தந்த பாதை அதன் வழியில் தான் நாங்கள் சென்று கொண்டிருக்கின்றோம் இப்போ நாங்களாம் அந்த வேலையை செஞ்சுட்டு இருக்கிறோம்ல பூத் கமிட்டி அமைச்சிருக்கிறோம் இன்னும் மற்ற வேலையில் செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம் ஆகவே கூட்டணி என்பது தேர்தல் நெருங்கு நெருங்க தான் வரும் தேர்தல் நெருங்குவதுங்க தேர்தல்னு எப்படி தெரியல ஒரு மாதம் ஆகுங்கிற அறிவிக்கிறதுக்கு தேர்தல் வருகின்ற பொழுது நிச்சயமாக கூட்டணி ஏற்படும் அப்பொழுதெல்லாம் உங்களை அழைத்து நாங்கள் முழுமையாக தெரிவிப்போம் அனைவருக்கும் நன்றி வணக்கம்